செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் வேலு நாச்சியாரின் 295வது பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி சிறப்பித்தனர். செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அனகாபுத்தூர் காமராஜர் சிலை அருகே மாவட்ட தலைவர் மின்னல்குமார் தலைமையில் மாவட்ட மகளிர் அணி அனகை ஐஸ்வர்யா மதன் மற்றும் அனகாபுத்தூர் பகுதி தலைவர் SM Madan ஏற்பாட்டில் இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனையான தமிழகத்தை சேர்ந்த ராணி வேலு நாச்சியாரின் 295வது பிறந்தநாளை முன்னிட்டு மாலை அணிவித்து மலர் தூவி இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் அறிவானந்தம், மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு, தொண்டரணி மாவட்ட தலைவர் சரத்குமார், மாவட்ட மாணவரணி தலைவர் பிரவீன்குமார், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பிரவீன், வழக்கறிஞர் பிரிவு பூவேந்தன், வழக்கறிஞர் பிரிவு ராஜகுமாரன், பல்லாவரம் தொகுதி தலைவர் சுரா ரவி மற்றும் பகுதி நிர்வாகிகள் மற்றும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள், தொண்டரணி நிர்வாகிகள், மாணவரணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர், வட்ட நிர்வாகிகள் உட்பட தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து அனகாபுத்தூர் பகுதியைச் சேர்ந்த ஜெனிஃபர் என்ற மாணவி வீரமங்கை ராணி வேலு நாச்சியாரின் வாழ்க்கை வரலாற்றை கட்டுரையாக வாசித்து சிறப்பித்தார். அவருக்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார் சால்வை அணிவித்து பாராட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தளபதி தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். வீரமங்கை வேலு நாச்சியார் புகழ்.
வீரமங்கை வேலு நாச்சியாரின் புகழ். வீரமங்கை வேலு நாச்சியாரின் புகழ். வீரமங்கை வேலு நாச்சியார் புகழ். தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர் வீரநாச்சியார் புகழ். தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர் வீரநாச்சியார் புகழ். சிவகங்கை ராணியின் வேலு நாச்சியார் புகழ். சிவகங்கையின் ராணி வேலு நாச்சியார் புகழ். பெண்ணடிமை காலத்தில் வாளேந்திய நின்ற வேலுநாச்சியார் புகழ். பெண்ணடிமை காலத்தில் வாளேந்தி நின்ற வேலுநாச்சியார் புகழ். சிவகங்கையின் ராணி வேலுநாச்சியார் புகழ்.
ரவீனா. வீரமங்கை வேலு நாச்சியார் புகழ். வீரமங்கை வேலு நாச்சியார் புகழ். வீரமங்கை வேலு நாச்சியார் புகழ். தளபதி, தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். வீரமங்கை வேலு நாச்சியார் புகழ்.
பூ போடுங்க. ஓகே, பரவாயில்ல.
முடிச்சு போலாம், நம்ம போலாம்.
போங்க ப்ரோ.
பூ போடுங்க.
நான் நடுவில் கிராஸ் ஆகாதீங்க, அவங்க வீடியோ எடுக்கிறாங்க.
நான் கிராஸ் ஆகாதீங்க.
அவனெல்லாம் எடுக்காத தலைவா, நீங்கள் தான் அவனை வளர்த்து.
ஆ ஓகே ஓகே, அடுத்து.
இனியும் பார்த்துட்டான் போதுமா?
ஆ ஓகே.
வாழ்க்கை எங்கே போகுது?
பவித்ரா இங்கே பாரு. அண்ணா அண்ணா. ஆ.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் வீரமங்கை வேலுநாச்சியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டார். எங்கள் தளபதியின் அரசியல் பயணம் மென்மேலும் வளர வாழ்த்துகிறோம். இந்தியா சுதந்திர போராட்டத்தில்.
ஈடுபட்ட முதல் பெண் பேரரசி என்ற பெருமை கொண்டவர் வீரமங்கை வேலுநாச்சியார் ஆவார். ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து சேதுபதி சக்காத்தி முத்தாத்தா நாச்சியாரின் மகளாக 1730ஆம் ஆண்டில் பிறந்தார் வீரமங்கை வேலுநாச்சியார். சிறு வயதிலே வீர விளையாட்டுகளான சிலம்பம், குதிரையேற்றம், வாள்வீச்சு, வில்வித்தை ஆகிய வீர கலைகளில் தேர்ச்சி பெற்றார். தாய்மொழியாகிய தமிழ் மட்டும் அல்லாமல் பிரெஞ்சு, ஆங்கிலம், உருது ஆகிய மொழிகளிலும் தேர்ச்சி பெற்றார். 1746இல் சிவகங்கையின் மன்னரான முத்துவேந்து காந்தரை மணந்து பட்டத்து ராணியானார். கள்ளையார் கோயிலில் நடந்த போரில் ஆங்கிலேயர் முத்துவேந்து காந்தரை கொன்ற ஆங்கிலேயர்கள் கொதித்தெழுந்த வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதியெடுத்தார். சுல்தான் ஹைதர் அலி உதவியுடன் தளபதியாகிய மருது சகோதரர்கள் மற்றும் குயிலினி ஆகியோரை கொண்டு சிவகங்கையை மீட்டு வெற்றி கொடி நாட்டினார். வீர பெண்மணி வேலுநாச்சியார் உடல்நல குறைவால் 1796ஆம் ஆண்டில் தனது 66வது வயதில் மறைந்தார். அவரது வீரமும் துணிச்சலும் எதிர்கால தலைமுறை பெண்களுக்கு எழுச்சியூட்டும். வீரமங்கை வேலுநாச்சியாரின் பெருமைகளை போற்றுவோம். தவெக கட்சியில் என் தாய் இருப்பதால் எனக்கு வாய்ப்பளித்த மகளிர் அணி தலைவி ஐஸ்வர்யா மதன் அக்காவிற்கு நன்றி கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
தளபதி தளபதி.